கமலக்கண்ணா கங்கை கரை மன்னா கண்ணா உன் பெயருடைய நாரதர் தளபதி அந்நாளும் ஏனாலும் அகிலமெல்லாம் ஆள்பவனே, நீல நிற மேகம் எல்லாம் நீயே கண்ணா, நீல நிற மேகம் எல்லாம் நீயே கண்ணா, நிழல் வனத்தோடை எல்லாம் நீயே கண்ணா,
நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா, நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா,
கண்ணா கண்ணா
நீயே கண்ணா.
நீலக்கடல் பொன்னலைகள் நீயே கண்ணா, நீலக்கடல் பொன்னலைகள் நீயே கண்ணா, நீலமணி வண்ணம் யாவும் நீயே கண்ணா, நீலமணி வண்ணம் யாவும் நீயே கண்ணா,
நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா, நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா,
கண்ணா கண்ணா
நீயே கண்ணா.
தத்துவத்தின் கீதை நாயகனே, தத்துவத்தின் கீதை
நாயகனே
சந்நிதியில் கதை நாயகனே,
இதே தன்னிதியில் கீதை நாயகனே.
பக்தியிலே கோதை நாயகனே, பக்தியிலே கோதை நாயகனே, நல்ல வந்திவிடே சீதை நாயகனே, வந்திவிடே சீதை நாயகனே,
நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா, நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா,
கண்ணா நிலபலத்தோழையெல்லாம் நீயே கண்ணா,
நீல நிற மேகம் வேணாம் நீயே கண்ணா.
கண்ணா நீ கண்ணா. எப்படி பெருமாளுடைய கிருஷ்ணனுடைய பெருமையை பாடிவிட்டாலும் காவல் பண்ணணும். அம்மா மட்டும் போய் காவல் காத்தா சிறப்பா இருக்குமா? அதனால தோழிகளோடு வந்து போய் காவல் காத்தாதான் இன்றைக்கு சிறப்பா அமையும் அப்படின்றதுக்காக தோழி எல்லாம் வர்றாங்க. ஒரு பிள்ளை என்னோட வந்துச்சு, புதுசா ஒரு பொம்பளை பிள்ளை வேற வேலைக்கு சேர்ந்திருக்கு.
இன்னொரு பிள்ளையா?
என்ன ஆச்சரியமா கேக்குறியப்ப உங்களுக்கு தெரியாதா? நீங்க பார்த்தது இல்லையானே?
இல்ல நான் தூங்கிட்டேன்.
என்னடே நீங்க பார்த்திருப்பிய, ஒருவேளை எனக்கு தங்கச்சிக்கு தெரியாம சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன். இப்ப நீங்களும் பார்க்கலையா?
நீ வரும்போது நான் பார்க்கல.
என்ன நான் வந்ததே பார்க்கலையா? அப்படினால அந்த தோழி பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த இடத்துல வந்து எப்படி எல்லாம் பொறுமையாக காவல் காக்கணும் அப்படின்னா, பொறுமையினும் நகையிலிருந்து புகழ்ந்திட வேணும் அப்படின்ற அவையின் முதன்மலைக்கணுங்க. பதறாத காரியம் பொது நாளும் சிறகராது அப்படின்னு இருக்காங்க. பதட்டத்தோட எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஒண்ணு நடக்காது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்றதுனால அவசரத்துல ஏதாவது தொலைச்சிருவான், தேடவும் முடியாது. ஆனால் நிதானமாக கொஞ்சம் அமைதியா இருந்து தேடணும்னா பொருள் என்பது நம்மளுக்கு கிடைத்து விடும். அப்படின்றதுனால எப்படி எல்லாம் பொறுமையாக இந்த இடத்துல காவலை பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். அப்படின்றதுனால வசந்தத்துல வைதேகியாக காத்திருப்போம். வசந்தத்தில் ஓர் நாள் இந்த வனவரை வைதேகி காத்திருந்தாளோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ
தேவி, வைதேகி காத்திருந்தாலோ, வைதேகி காத்திருந்தாலோ.
தேவி. மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மௌனத்தில் வந்திருந்தாளோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்
மைந்தனை காத்திருந்தாளோ தேவி. திருமால் சிவன் காவலின்றிருந்தாளோ வைதேகி காத்திருந்தாளோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாரோ.
வசந்தத்தில் ஓர்நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. பொன்வண்ண மாடை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ண மாடை ஸ்ரீராமன் கையில் பூவரும் கொண்டு வந்தாரோ. சீருடன் சீதன கையில், சீருடன் சீதன கையில் சீதையை வாழ வைத்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி.
வைதேகி காத்திருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ,
வசந்தத்தின் ஓர்நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி,
வைதேகி காத்திருந்தாரோ, வைதேகி காத்திருந்தாரோ.
தேவி. யாரோ கைதட்டுறாங்க உள்ள இருந்து. கைதட்டு என் அன்பு தம்பிக்கு நன்றி. இப்படிதான் வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழ்ந்தோம்னா ஒரு நாளும் நம்மளுக்கு நம்மள பேர் நிலைத்து நிற்காது. கோடு போட்டு வாழாதவன் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாகவும் அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 4 பேர் போன பாதையில போகணும், இல்லைன்னா 4 பேர் மிச்சது மாதிரியாவது வாழணும் அப்படின்றதுனால 4 பேர் போன பாதையில் நம்ம எல்லாம் போக முடியாது. சீக்கிரமாக கெட்டபின் ஞானியானது மாதிரி எப்பர் சுந்தரத்திரு ஞான சமுதர் மாணிக்க வாசகர் இவர்கள்லாம் ஆன்மீக மொழியில சென்று இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள். ஆனா 4 பேர் மெச்சறது மாதிரி வாழணும் அப்படின்னு வாழணும். ஏன்னா உலகத்தில் கண் கண்ட தெய்வம் யாருன்னா பெற்ற தாய், அதற்கடுத்து தந்தை, அப்புறம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், 4வது இடத்துலதான் தெய்வத்தை கூட வச்சிருக்காங்க. பாத்தியா, தன்னால் முடியாத ஒரு விஷயத்தை தான் தெய்வத்திடம் போய் முறையிடணுமா. எல்லாமே தெய்வம் பார்த்துக்கிறது முடியும் சொல்லி இருந்தோம்னா அது ஒரு நாளும் சிறப்பாக அமையாது. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தந்தை சொல்ல, இந்த உலகத்துல தாயின் சொல்லை மதித்து குழந்தைகள் நடந்தமானா எதிர்காலம் என்பது நிச்சயமாக சிறப்பாக அமையும். ஏன்னா எந்த உலகத்தில் பிறந்த தாய் தந்தையரும் தன் பிள்ளை கெட்டு போகணும்னா யாருமே நினைக்க மாட்டாங்க.
தான் பிள்ளை தான் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் என் பிள்ளைக்கு வரக்கூடாது இறைவா, என்னோட என் கஷ்டமெல்லாம் போயிட்டு என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லிதான் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து பார்த்து வளர்த்திருக்காங்க. ஆனா வளர்க்கறது ஒரு விதமா இருந்தாலும் வளர்றது ஒரு விதமா இருக்கிறது. இப்படித்தான் நல்ல விதமா வளர்க்கணும்னு சொல்லி பெற்றவர்கள் வந்து வளர்க்கிறார்கள். ஏன்னா எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில நல்ல பிள்ளைதான், அது நல்லவராவதும் தீயவராவதும் அம்மா அப்பா வளர்க்கறதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அம்மா அப்பா வந்து எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் வந்து வளர்ப்பாங்க. ஆனா ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விதமா இருக்கு. ஏன்? ஊழ்வினை காரணமாக பிறவியோட பயனை ஒவ்வொரு மனிதனும் உலகத்துல பயனை அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா நீ இந்த இடத்துல பிறக்கணும், இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், எல்லாமே நிர்ணயம் பண்ணித்தான் இறைவனாகப்பட்டவன் வந்து நம்மளை படைத்து விட்டு இருக்கிறான். அந்த மாதிரி அந்த படைப்பு வந்து கொஞ்சமாவது உலகத்தில் புனிதமான ஒரு பிறவி அப்படின்னா மனித பிறவிதான். அந்த மனுஷ பிறவியா பிறந்த மட்டும் கொஞ்சமாவது அர்த்தத்தோட வாழணும். அர்த்தம் இல்லாமல் வாழ்றது வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையாது. அந்த மாதிரி இந்த இடத்துல சிறப்போட சிறப்பு சேர்க்கணும் அப்படின்னா சிந்து நதிக்கரை ஓரத்துல அப்படி காவல் காத்துருவோமானே. ரொம்ப நாளாச்சு பாடி வர்றதோட அப்படி வருது. சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவன் பாடினான், தமிழ் கீதம் பாடினான், ஏழை பூவை போல சூடினான். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம்
சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் என் தேவன் பாடினாய்.
கீதம் பாடினான், ஏழை பூவை போல சூடினான். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம். மங்கை மலர் பந்தனைகள் மன்மதனி மந்திரங்கள், மங்கை மலர் பந்தனைகள்
மன்மதனின் மந்திரங்கள்
கொஞ்சம்
கோதை எந்த சீர்வரிசை.
சொல்லிக் கொடுத்தே கதை கதை அள்ளி கொடுத்தாய்.
இதை இதை காதல் கண்ணம்மா
இந்த நதிக்கரையோரம்
அந்தி நேரம்
தேவி ஆடினார்.
தமிழ் கீதம் பாடினாய்.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறே, நீ என்னை தேடும் நாள் எது? ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் இன்பத்தை மீட்டுது.
கடலலை கால்களை முத்தமிடும் பொதுக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுக்கொண்டால் இந்த கண்ணியலை கடலலை கால்களை
ராசாவி உள்ள காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாவி உள்ள காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோடு பூமால போடு வள்ளி உள்ளாடுது. ராசாவி உள்ள காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ராதையன் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே ராதையன் நெஞ்சமே.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, திண்ணை விழுந்ததை போல் எதையோ பேசவும் தோணுதடி, மெல்லம்மா பேசவும் தோணுதடி. தெள்ளுத்தமிழ் சிலம்புகளை அள்ளி அவள் அணிந்து கொண்டாள். தெள்ளுத்தமிழ் சிலம்புகளை
அள்ளியவள் அணிந்து கொண்டாள்
அள்ளிருக்கும்
முல்லை மலர் நான் தொடுத்தேன்.
மனவீதியில் இதோ இதோ சோலை விளையும் சுகம் சுகம்
காதல் கொண்ட
இந்த நதிக்கரை ஓரம்
அந்தி நேரம்
மேகம் பாடினார்,
தமிழ் கீதம் பாடினாய்.
பூவை போல கூடினார். இந்த நதிக்கரை அந்தி நேரம். இப்படி எல்லாம் நதிக்கரை ஓரமா நின்று காவல் காத்தா கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி காவல் செய்வதற்காக வந்திருக்கேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவெல்லாம் அவரை பின் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்றக்காக நம்மெல்லாம் ஒவ்வொருத்தரும் விவசாயம் விட்டு பிள்ளைகள். ஏன்னா விதையிட சிறந்த ஒரு மாதம் எந்த மாதம் அப்படின்னா தமிழனுக்கு ஆடி மாதம் தான். ஆடி மாதம் 18ஆம் பெருக்கன்னைக்கு தான் ஒவ்வொரு உழவனும் ஒவ்வொரு தமிழனும் அன்றைக்கு விதையிட ஒரு சிறந்த நாளாக வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஆடி மாசம் யாரும் விதைப்பதும் கிடையாது. அப்ப ஆமனை யாருமே இப்ப ஆடியில விதைக்கிறது?
நாங்களாம் விதைக்கிறீங்க.
ஆடி மாதம் 18ஆம் பெருக்கன்னைக்கு விதைக்கிறீங்களா?
ஆமா,
நாங்கெல்லாம் இல்ல, ஆவடி பிறந்துரும்.
18 விதைச்சிட்டு நாடகத்துக்கு வந்துட்டு காலுகையில
ரொம்ப சிறப்பு. அப்ப ஆடி மாதம் 18ஆம் பெருக்கன்னைக்கு விதைக்கிறீங்கல்ல, அறுவடை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? எத்தனை மாசம் ஆகும்?
6 மாசம்
தை மாசம். ஆத்தாடி, எங்க ஊர்ல எல்லாம் அப்படி இல்லடே, பூரா 2.5 மாசம் குறுகிய விவசாயம் தான். அப்படின்றதுனால எல்லாமே குறுகிய விவசாயமாக மாறிவிட்டது. அன்றைக்கு விதையிட்டதெல்லாம் சிறந்ததுதான்.
40 நாள்
அததான் சொல்றேன். நான் விதையிடுறதெல்லாம் அப்படி இருக்கட்டும். முறையா வந்து விவசாயம் பண்ணீங்களா? விதையிட்டீங்களா? உழவு மாடு வச்சு உழுது விதையிட்டீங்களா?
4 ஜோடி மாடு இருந்துச்சு.
இப்ப இருக்கா?
இப்ப சாணி இல்ல, வாசலுக்கு சாணி கிடைக்கல. நீ வேற.
அப்ப இருந்துச்சு, இப்ப இல்லையே. அப்ப வந்து அப்ப உள்ள காளைகள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க? உழவு மாடுகளை கொண்டு இலைதழைகளை போட்டு மாட்டுடைய சாணத்தை இயற்கையான முறையில ஒவ்வொருத்தரும் விவசாயம் பண்ணதுனால சத்தான உணவு கிடைத்தது. அதை கொண்டுட்டு வந்து பதப்படுத்தி புழுங்களை அவிச்சு அப்படியே காய போட்டு கை குத்தல் அலசியெல்லாம் வந்து சமைச்சு மண்பானையில வச்சு சாப்பிட்டா அது ஒரு தனி இன்பம் தான். இன்னைக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் விவசாயம் அன்றைய உள்ள காலங்கள்ல எப்படி நடந்தது அப்படின்னு எடுத்து சொல்லிடுவானே.
அதான் சொல்ற
ஆமா, வேற என்னத்த சொல்லணும்ன்றீங்க? அப்படி சொல்லிட்டு நானு போய் நந்தவனத்துல போய் சந்தோஷமா காவல் காக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சீதா.
அத்தாடி, அப்படியே காவல் காத்துருவோமே. கல்யாண மலையாசை கொண்டு காத்தேடி முன்னாடி செல்லு, பின்னாடி நான் பாரு கண்ணாளன் காதோடு சொல்லு. மாமன் மாமன் கல்யாண மலையோசை கொண்டு காத்தேடி முன்னாடி செல்லு, பின்னாடி நான் வாரேன். கண்ணாளன் காதோடு சொல்லு. மாமன் கஞ்சி வர காத்திருக்கு கண்ணீரண்டு பூத்திருக்கு அஞ்சி வரும் தேதி சொல்லு வந்தார் கிட்டே நீ சொல்லு. காத்தேடி முன்னாடி சேரு பின்னாடி நான் வாரேன் கண்ணாளன் காதோடு சொல்லு. பாய் விரிக்க உன்னை மரம் இருக்க பாய் ருசிக்க நான் படுக்க பாய் ருசிக்க நான் படுக்க கையோடு நை வழிய கண்ணோடு மை வழிய கையோடு நை வழிய
கண்ணே
காலத்தும் முக்காலத்தான் ஆசை இருக்காதோ
ஆசை இருக்காதோ.
கல்யாண மலையோசை கொண்டு கஸ்தூரி மான் போல வந்தாய் இரவாரம் கண்டு ஆயிரங்கள் முல்லை செண்டே. ஏற்பிடிக்க கைகள் இடை பிடிக்க ஆயிடை பிடிக்க நீர்வயல் வாழ் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க
நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க ஏன் பிடிக்க கைகள் இடபிடிக்க
நீர்வயல் வாழ் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க பொன்னான கண்மணிகள் கண்ணே உன் கண்மணிகள்
பொன்னான கண்மணிகள் கண்ணே என் கண்மணிகள்
நீரிலே செம்மானை போல் தாவிச்சிரிக்காதோ
தாவிச்சிருக்காதோ.
கல்யாண கொண்டு கஸ்தூரி மான் போல பின்னாடி நான் வாரேன் என்று கண்ணாளன் காதோடு சொல்லு.
மாமன் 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 மாமன். அப்படியே தட்டுனா தட்டுங்கய்யா கையே, நான் போயிட்டு வர்றேன்.
ஏன்?